அரியானை அந்தணர்க்கு சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும். அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனை கடலை குலவரையை கலந்து நின்ற கனை கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும் பற்ற புலியூரானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனக்கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனைக்கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளிய தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனக்கடலை குலவரைய கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாநாளே, நான் பேசாத நாளெல்லாம் பிறவாநாளே.